உங்கள் அனைவரின் மீதும் இறைவனுடைய கருணை அமைதி என்றென்றும் உண்டாகட்டுமாக. வீடியோவில் பார்க்கும்போது ரொம்ப கிளியராக அழகாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, ஹேரு, எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் இப்போ வந்து ஒரு நூலினுடைய விமர்சனம் மூலமாக உங்களை சந்திக்க வருகிறேன். எழுபத்தி மூன்றாவது கூட்டத்தினர் முகநூலில் மிகச்சிறந்த முறையில் களமாடி கொண்டிருக்கக்கூடிய ஃபிர்தவ்ஸ் ராஜகுமாரன் அவர்களுடைய எழுத்தில் வந்திருக்கக்கூடிய ஒரு நூல். நூ இரநூற்றி எழுபது பக்கம் வரைக்கும் இருக்குது. விலை வந்து முந்நூற்றி இருபது ரூபாய். இது வந்து அன்பு நண்பர் நிறைய இடத்துல கேட்டு வந்து கிடைக்காம இக்ரா புக் செல்லர்ஸ் அவங்க வந்து ஆன்லைனில் வந்து புக்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. ஆமினா முகமது முகநூலில் ஆகாத தீதார் இருக்காங்கல்ல, அந்த நூலினுடைய ஆசிரியை அவங்க எனக்கு இதை தெரிவிச்சிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருந்த நூலும் கூட. ஏனெனில் ஃபிர்தோஸ் ராஜகுமாரனுடைய நூல்கள் வந்து பெரும்பாலும் என்னுடைய பார்வைக்கு வந்து படலை, தேடிக்கிட்டு இருந்திருக்கேன். ஒரே ஒரு முறை வந்து எனக்கு காண கிடச்சிச்சு, அதை என்னுடைய அஜாக்கிரதையினால் வந்து நான் விட்டுட்டேன். அடுத்ததாக ரொம்ப தேடியும் வந்து இப்போ தான் வந்து இந்த நூல் வந்து கிடச்சிருக்குது. அதையும் வந்து நான் வந்து நேற்று கிடச்சதை வந்து இன்றைக்கே வாசிச்சே ஆகணும் அப்படிங்கிறனால வந்து நான் வந்து வாசிச்சிருக்கிறேன் இதை. இதில் வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயமாக நான் பார்க்குறது என்னன்னாக்கா, டைரக்டர் அமீரினுடைய திரைப்படங்களில் வந்து எடுத்தெடுப்பிலே வந்து அவர் வந்து குரானுடைய வசனத்தையோ அல்லது வந்து ஒரு ஹதீஸினுடைய நபி மொழியையோ அவர் போடுவார். அது மாதிரியே இதில் வந்து ஒரு ஹதீஸினுடைய வாசகத்திலிருந்து தான் வந்து இவர் வந்து ஆரம்பிக்கிறாரு. ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. அது எப்படி எழுதுறாருனாக்கா, இதில் வந்து இஸ்ரவேலர்கள், அதாவது இஸ்ரவேலை சார்ந்தவர்கள் யூதர்கள் வந்து எழுபத்தி ரெண்டு கூட்டமாக பிரிந்தார்கள். என்னுடைய சமுதாயம் எழுபத்தி மூன்றாவது கூட்டமாக பிரியும். இதில் வந்து ஒரு கூட்டத்தை தவிர மற்ற யாவரும் நரகத்திற்கு தான் செல்வாங்க. அவங்க ஒரு கூட்டம் யாருனாக்கா, நானும் என்னுடைய தோழர்களும் எந்த நேர்வழியில் இருக்கின்றோமோ அந்த நேர்வழியை பின்பற்றக்கூடியவர்கள் அப்படின்ட்டு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஒரு ஹதீஸினுடைய அந்த சாரம்சத்தை மையப்படுத்தி தான் இதில் வந்து கதையை நாவலுக்குள்ளார வந்து போகிறாரு. அடுத்ததாக வந்து ஒரு குரானுடைய வசனத்தை ரொம்ப அற்புதமாக வந்து சுட்டி காட்டுறார் அவர். அல் குரான் மூன்றாவது அத்தியாயம் நூற்றி மூன்றாவது வசனத்திலிருந்து ஒன்று சொல்றாரு. எல்லாரும் வந்து இறைவனுடைய கயிற்றை நீங்கள் ஒற்றுமை என்றும் அந்த கயிற்றை நீங்கள் பற்றி பிடித்து கொள்ளுங்கள், யாரும் பிரிஞ்சிடாதீங்க, உங்கள் இடத்துல வந்து அன்பை விதைச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து குரான்ல திருக்குரான்ல சொல்றான். அதுல இருந்து போகக்கூடிய விஷயம் இதில் நான் வாசிச்சுக்கிட்டு இருக்கும்போது என்னுடைய மனசை வந்து ரொம்ப பாதித்த ஒரு விஷயத்தை வந்து நான் வந்து சொல்லிடுறேன். ஒரு இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து வயதுடைய ஒரு பெண், குடும்பத்தினுடைய பாரம் அந்த பெண்ணின் மீது சுமர்த்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆண்கள் இருந்தாலும் கூட, அதாவது சகோதரர்கள் இருந்தாலும் கூட, இந்த பெண்ணின் மீதே அந்த பாரம் சுமத்தப்பட்டு அந்த பெண் தினசரி வேலைக்கு சென்று அன்றாடம் தன்னுடைய க சூழ்நிலையை கழித்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த பெண்ணுக்கு ஒரு கரிசனத்தின் மூலமாக, ஒரு பரிதாபத்தின் மூலமாக ஒரு காதல் ஏற்பட்டு ஒரு காதல் ஏற்பட்டு அதற்கு பிறகு அந்த காதலனுடைய காதலனாக ஒரு மாற்று மதத்தை சார்ந்தவன் இருக்க, அந்த பையனோடு இந்த பெண் வந்து சென்ற பின்னாடி சமூகம் எப்படியெல்லாம் அந்த பெண்ணை பேசுகிறது என்பது குறித்து ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஆனால் அதில் ஒரு கேள்வி இருக்கு பாருங்க. இருபத்தி ஐந்து வருடம் வரைக்கும் வந்து திருமணம் முடிக்க முடியாமல் இருந்த ஒரு பெண், அதற்கான காரணமாக அவர் அந்த பெண்ணினுடைய சகோதர சகோதரிகள், உறவுகள், பெற்றோர், அந்த பெண் இருக்கக்கூடிய சமூகம், சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த பகுதி, மொஹல்லான்னு சொல்லுவாங்க, அந்த மொஹல்லா, இவங்க எல்லாருமே கைவிரிச்சு விட்ட பின்னாடி அந்த பெண் தனக்கான துணையை தேடிக்கொண்ட பிறகு எப்படி வந்து ஒரு பெண் வந்து இன்னொருத்தனோட வந்து போக போச்சு, இன்னொருத்தனை கல்யாணம் பண்ண போச்சு அப்படின்னு நிறைய கேள்விகளெல்லாம் கேட்குறாங்க. ஒரு நல்ல கேள்வியும் அதில் இருக்குது. இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது யாருமே நம்மளை வந்து பார்க்கல, ஆனால் நம்ம ஒரு நம்மளுடைய துணையை நாமே தேடிக்கொண்ட பிறகு எவ்வளவு அவச்சொற்களை வந்து தேட வேண்டிய இருக்குது அப்படிங்கிறத வந்து அந்த பெண்ணுடைய கதாபாத்திரம் சுட்டி காட்டி விட்டு அதுக்கான ஒரு காரணத்தை சொல்லுகின்ற பொழுது, கடமையான ஹஜ்ஜு, ஹஜ்ஜுனாக்கா புனித மெக்காக்கு போகக்கூடியங்க, அந்த அந்த கடமையான ஹஜ்ஜை தவிர்த்து விட்டு கூடுதலாக ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய செல்வந்தர்கள் இந்த அவர்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய பெண்களுடைய விஷயத்தில் சற்று அதீத அக்கறை எடுத்துக்கொண்டு அவர்கள் திருமணம் முடிக்கப்படுவதற்குண்டான வழிவகைகளை செய்தால் ஹஜ்ஜு செய்ததை விடவும் அதிகமான நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு ஹதீஸ்கள் மூலமாக சுட்டி காட்டப்படுது. அந்த அதை வந்து ஒரு வேதனையோட வந்து பதிவு செஞ்சிருக்கிறாரு ஃபிர்தவ்ஸ் ராஜகுமார். இது ரொம்ப இடையில வரக்கூடிய ஒரு செய்தி. இது ரொம்ப ஆழமாக வந்து என்னை வந்து பாதிச்சது ஒன்று. அடுத்ததாக இந்த கதையில் வந்து நிறைய நிறைய சம்பந்தமில்லாத இடத்துல இருந்து தான் நான் பேசுவேன். ஸோ வந்து அதை நீங்கள் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த எழுபத்தி மூன்றாவது கூட்டம்னாக்கா யார்? நான் கூட ரொம்ப வந்து இந்த இது கோயம்புத்தூர் கோட்டைமேடு பகுதியிலிருந்து இந்த கதை வந்து தொடங்குது. மனுஷன் அந்த பகுதியினுடைய ஒவ்வொரு வீதியையும் அவ்வளவு அழகாக நம்முடைய கண் முன்னால் அப்படியே விசுவலாக கொண்டு வந்துடுறாரு. எழுதும்போது அவ்வளவு அற்புதமாக இருக்குது. சொன்னால் நம்ப மாட்டீங்க, நான் வந்து இதை வந்து ரெண்டு நாளைக்குள்ளார படித்து முடிச்சிட்டேன். சுமார் இரநூத்தி எண்பது இரநூத்தி எழுபது பக்கம் உள்ளது. ரெண்டு நாளைக்குள்ளார படித்து முடிச்சிட்டேன். படிக்க படிக்க எனக்கு வந்து வேதனை ரொம்ப அதிகமாச்சு, அவ்வளவு அதிகமான வேதனை.
எண்பதுகளில் நன்றாக இருந்த ஒன்றாக இருந்த ஒரு ஹிந்துவான ராஜா, ஜானாகிய கிறிஸ்தவன், அத்துமுனா என்று சொல்லக்கூடிய அப்துல் முனாஃப் ஆகிய ஒரு முஸ்லிம், இந்த சகோதரர்கள் அந்த எண்பதுகள் தொண்ணூறுகள் ஆரம்ப வரைக்கும் எந்த அளவிற்கு குதூகலமாக ஒற்றுமையாக ஃபிலோமியக்கா, சரசு, மும்தாஜ் இவங்கெல்லாம் எப்படி நெருக்கமாக இருந்திருக்கிறார்கள். ரொம்ப அற்புதமான ஒரு குடும்பமாக ஒருவருக்கொருவர் தங்களுடைய செய்கைகளில் ஒரு நெருக்கமாக, சினிமா அன்றைய காலகட்டத்தில் எல்லோரும் ஒன்றாக இருக்கின்ற பொழுது ரேடியோவில் பாட்டு கேட்பது முதற்கொண்டு எல்லா வகையிலான பாட்டு, காலையிலேயே வந்து ஒரு நாகூர் ஹனீஃபா பாட்டையும் கேட்பார். அடுத்ததாக வந்து செல்லாத்தா என்ற ஒரு மாரியம்மாவினுடைய ஒரு பாட்டை ஒரு முஸ்லீம் கேட்பார். இறைவனுடைய கையேந்துங்கள் என்பதாக ஒரு ஹிந்து கேட்பார். அடுத்ததாக வந்து புல்லாங்குழல் தொடுத்த மூங்கில்களைன்னு சொல்லிட்டு ஒரு இயேசுவினுடைய பாடல்லாம் கேட்பாங்க. இயேசுவின் நாமம் அப்படின்லாம் ஒரு பாடல் இருக்கு. இப்படி நிறைய பாடல்களை எல்லா மக்களும் கேட்டுக்கொண்டிருந்த காலகட்டத்திற்கு பிறகு தொலைக்காட்சி வந்த பிறகு ஒளியும் ஒளியை பார்த்தவர்கள், எம்ஜிஆரை எம்ஜிஆருடைய சினிமாக்களை பார்த்தவர்கள், இப்படியாக எல்லாரும் ஒன்றாக கூடி இருந்த காலகட்டத்தில் அடுத்ததாக இங்கு வந்து விடுவோம். ஒரு பகுதி இருக்கிறது, முஹல்லா என்று வைத்துக்கோ. முஹல்லா என்றால் ஒரு பகுதி, ஒரு பகுதி இருக்கிறது. அங்கு ஏராளமான முஸ்லிம்கள் வசிக்கிறார்கள், அங்கு குடும்பமாக இருக்கிறார்கள், சிறுவர்கள் ஏராளமான விளையாட்டுக்களை விளையாடுகிறார்கள், மதரசாவிற்கு செல்கிறார்கள், ஹஜரத்மார்கள் இருக்கிறார்கள், முஅத்தின் பாங்கொலி கொடுக்கிறார், பள்ளிவாசலுக்கு விருப்பம் உள்ளவர்கள் செல்கிறார்கள், வார ஜும்மாக்களுக்கு செல்கிறார்கள். ஒரு மிக அற்புதமாக ஒரு மஹல்லா கட்டமைக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்படியாக பெரியப்பா சித்தப்பாமார்கள் அல்லது உறவுகள், நண்பர்கள் அல்லது தோழர்கள் இப்படியாக எல்லோரும் ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடத்தில் அடுத்ததாக மிக பெரும் அவுலியாக்கள், இறைநேச செல்வர்கள், சஹாபா பெருமக்கள், இவர்களை பற்றி உண்டான பேச்சுக்கள், அவர்கள் மீது உண்டான அந்த மரியாதைகள் எல்லாம் மிகுதமாக இருந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் அவுலியாக்களுக்காக வந்து உருஸ் எடுப்பது, கந்தூரி வைப்பது, ஊர் கந்தூரி வைப்பது, தெரு கந்தூரி வைப்பது, முஹைதீன் மௌலுத் என்று சொல்லக்கூடிய அந்த ரபி இஸ்லாத்தினுடைய அந்த அரபிய மாதங்களில் ரபியுல் ஆஹரி என்று சொல்லக்கூடிய அல்ல ரபியுல் ரபியு சானி என்று சொல்லக்கூடிய அந்த மாதங்களில் முஹைதீன் மௌலுத் ஓதி அங்கு சீரணி வழங்கி அந்த இரவு நேரங்களிலெல்லாம் புகழ்பாக்கள் பாடப்பட்டு, ராத்திபுகள் பாடப்பட்டு, பல்வேறு வகையிலான உரைகள் கொடுக்கப்பட்டு அங்கு சீரணி சோறு வழங்கப்பட்டு கொண்டு மிகுந்த சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு தருணத்தில் அடுத்ததாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பிறந்த தினமான அந்த மீலாடி நபி அந்த தருணத்தில் மக்களுக்கு சகோதர சமயத்தவர்களையும் ஒன்றிணைத்து அவர்களுக்காகவும் அந்த ஒரு விழாவை எடுத்து கொண்டாடி மக்கள் மத்தியில் முகமது நபியினுடைய போதனையை மிகுதமாக கொண்டு போய் சேர்த்து கொண்டிருந்த அந்த தருணத்தில் இறைநேச செல்வர்கள் என்று சொல்லக்கூடிய அவுலியாக்கள், நபிமார்களுடைய வரலாறுகள் எல்லாம் இது போன்ற காலகட்டங்களில் பாதுகாப்பு பாதுகாக்கப்பட்டு வரலாறுகள் சொல்லப்பட்டு கொண்டிருந்த இந்த தருணத்தில் ஒரு கூட்டம் வருகிறது. வஹாபிகள், போலி தௌஹீதுகள் என்று ரொம்ப அழகா வந்து நௌஷாத் பாக்கவி முகநூல்ல வந்து சொல்வார். அவர் நௌஷாத் பாக்கவி சொல்லும்போது வந்து போலி தௌஹீதியர், தௌஹீதுன்னு நீங்க அவங்கள வந்து சொல்லக்கூடாது. ஏன்னா இது இந்த மாதிரியான ஒரு ஒரு வாசகம் வந்து ரொம்ப அற்புதமாக ஒரு ஒரு ஒருத்தனுடைய அம்மா வந்து கேஷுவலா ரொம்ப யதார்த்தமா ஒரு கேள்வியை கேட்பாங்க. அவங்க வந்து மார்க்கத்தில் இருக்கக்கூடிய அனாச்சாரங்களை எல்லாம் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது அவங்களாம் தௌஹீதுக்காரங்கன்னு சொல்லும்போது வந்து அந்த அம்மா கேட்கும், டே அப்பெல்லாம் நாம யாருடா, நாம தௌஹீத் தானடா. ஆக இஸ்லாத்தை தங்களுடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்ட எல்லாருமே தௌஹீதியர்கள் தான், ஏகத்துவவாதிகள் தான். இவர்கள் தங்களுக்காக ஒரு பெயரை வைத்து கொண்டு மார்க்கத்தின் பெயரால் எதை தொட்டாலும் ஷிருக்கு, எதை செய்தாலும் ஷிருக்கு என்று சொல்லி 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 மக்களை மூளை செலவை செய்து ஒரு கேள்வியை கேள்வியின் மூலமாக கேள்வி கேட்காத ஒரு கூட்டத்தை ஆட்டு மந்தைகள் போன்று உருவாக்கி வைத்து கொண்டவர்கள் தான் இந்த போலி தௌஹீத்வாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டம் உருவான எண்பதுகள் தொண்ணூறுகளில் எப்படியெல்லாம் இது உருவாச்சு, எதில் எதிலெல்லாம் பிரச்சனைகளை கொண்டு வந்தார்கள் என்று சொல்லும் பொழுது ஆரம்ப கட்டமாக தொழுகையில் விரலசைப்பது குறித்து, தொப்பி போடாமல் வந்து பள்ளிவாசலுக்கு வருவதன் மூலமாக ஏற்படக்கூடிய மிகப்பெரிய அளவிலான பிரச்சனை, பொதுவாக கோயில்கள் அதே போல சர்ச்சு மசூதிகளிலெல்லாம் பெரும்பாலும் வந்து போலீஸ்காரங்க வந்து உள்ளுக்குள்ள வந்து வரமாட்டாங்க. அதுக்குண்டான மரியாதை வந்து எல்லா மதங்களிலும் அதற்கு அந்த வழிபாட்டு தலங்கள் மீது இருக்கக்கூடிய மரியாதை வந்து எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் சில இடங்களில் விதிகளை மீறுகின்ற பொழுது, பிரச்சனைகள் வருகின்ற பொழுது அங்கு வந்து காவலாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வரக்கூடிய சூழ்நிலை உருவாக்கியது இவர்கள் என்பதாக கதையில் வந்து சுட்டி காட்டுறாரு. தொழுகையில வந்து விரலை அசைக்கிறனால ஏற்படக்கூடிய அந்த மொஹல்லாவில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, ஜமாத்திற்கு ஏற்பட ஜமாத்திற்கும் இந்த புதிதாக உருவாகிவிட்ட இந்த கூட்டத்திற்கும் ஏற்படக்கூடிய பிரச்சனை, தொப்பி போடுவதில் உண்டான பிரச்சனை, விரலை அசைப்பதில் உண்டான பிரச்சனைகளாக இப்படியாக ஆரம்பித்து ஆரம்பித்து மௌலிது ஓதக்கூடாது, அந்த நபி புகழ் பாடக்கூடாது என்பது முதற்கொண்டு கந்தூரி வைக்கக்கூடாது, தர்காவிற்கு செல்லக்கூடாது என்பதாக ஒவ்வொரு பிரச்சனையையும் ஒவ்வொரு அத்தியாயத்தில் சொல்லிக்கிட்டே வர்றார். சுமார் இருபத்தி ஐந்து அத்தியாயங்கள் இருக்குது. இந்த ஒவ்வொரு அத்தியாயத்திலுமே இது ஒரு பிரச்சார நெடி மாதிரியே தெரியாது. அவர்களுடைய செயல்களை அப்படியே புட்டு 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 இன்ச்சு பை இன்ச்சாக இவ்வளவு சிக்கல் இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் உச்சபட்சமா ஒரு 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 அத்தியாயத்துல சொல்வாரு. ஆஹ் கணவன் வந்து தௌஹீதுக்காரனா இருப்பான், ஐ மீன் அந்த போலி தௌஹீது குரூப்ல அந்த அமைப்புல இருப்பாப்ல. மனைவி வந்து சுன்னத்துல் ஜமாத்து இல்லை இந்த இதுல இருப்பாங்க. இந்த இந்த இருவருக்கும் இடையில் ஏற்படக்கூடிய கணவன் மனைவிக்குண்டான பிரச்சனைகள் எந்த அளவுக்கு ஆயிரும்னாக்கா, இவன் வந்து இந்த பெண்ணை ஆஹ் ஒரு போராட்ட களத்திற்கு அழைத்து சென்று அது ஒரு நாள் முழுக்க அந்த பெண் வந்து அந்த வேகாத வெயில்ல நின்று கோஷம் போட்டுட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து அந்த பெண்ணு தன்னை போன்றே பிற பெண்களையும் பரிதாபகமாக பார்ப்பாள்.
எதுக்காக நம்ம இங்கே வந்திருக்கிறோம், இவனுக கோஷம் போட்டு வந்து பேரை வாங்குறதுக்கு நம்மளை ஏன் வந்து நடு ரோட்டில் இழுக்கிறானுகன்ட்டு அந்த பெண்ணு வந்து பேசியிருக்கும். அதுபோல் வரதட்சணை வாங்குவது குறித்து பேசுகின்ற போது வரதட்சணை என்பது தடுக்கப்பட வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு ஒரு கலாச்சார சீரழிவு தான். ஆனால் இவர்கள் இந்த போலி தௌஹீது வாஹிது வாஹி போலி தௌஹீது வாதிகள், வாஹிதி இல்லை நான் தான் வாஹிதி, போலி தௌஹீது வாதிகள் இவங்க இருக்கிறாங்க இல்லையா, இவங்க என்ன செய்வாங்கன்னா, நீங்க கொடுக்கறத கொடுங்க, உங்க பொண்ணுக்கு நீங்க எப்படி மேரேஜ் பண்ணுமோ ரொம்ப எளிமையா நடத்துங்கன்னு சொல்லிக்கிறது. ஆஃப்டர் மேரேஜ், கல்யாணத்துக்கு பிறகு அந்த பெண்ணிடத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பெண்ணினுடைய உரிமையாக இருக்கக்கூடிய நகைகளையோ அல்லது வேறு ஏதேனும் பொருட்களையோ தன்னுடைய தேவைக்காக கொஞ்சம் கொஞ்சமாக பெற்று பெற்று அந்த பெண்ணை வந்து வெறுமனே இல்லாதவளாக ஆக்கி, பத்தாததுக்கு வந்து மாமனார்ட்டையும் கடை வாங்கி அங்கேயும் பிரச்சனையை உண்டாக்கி பெரிய அளவுல வந்து ஒரு ஒரு குடும்பங்களுக்குள்ளாக ஒரு இஸ்லாமிய சமூகம், ஒரு சிறிய குடும்பம், ஒரு இஸ்லாமிய குடும்பம் இந்த அமைப்பு உள்ள வந்த பிறகு அந்த குடும்பம் எந்த அளவிற்கு சிக்கி சின்ன பின்னமாகி சீரழிகிறது என்பதை மிக தெளிவாக ஆணித்தரமாக வந்து இந்த கதை நெடுக அவர் வந்து ஒவ்வொரு அத்தியாயத்திலும் பேசிக்கிட்டே இருக்கிறார். அதுல இடையில ஒரு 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 விஷயத்த சொல்ல ரொம்ப அற்புதமாக இருக்கும். புதுநகரம் கேரளா பகுதியில மலுங்குஷா ரஹமத்துல்லாஹி அலைஹி ஒரு அவுலியா குறித்து வந்து பேசுறார் அவரு. பொதுவா இந்த இந்த கதையை இந்த எழுபத்தி மூன்றாவது கூட்டத்தினர் கோயம்புத்தூர் அந்த கோட்டைமேடு பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கதையினுடைய மையமாக தக்கலையினுடைய தக்கலையிலிருந்து வந்தவர்கள் இங்கு குடியேறியவர்கள் அவர்கள் குடும்பத்திலிருந்து நடக்கக்கூடிய அப்படியே கதை வந்து அப்படியே வந்து விரியும். இதுல விஷயம் வந்து ஒரு குடும்பத்தை பத்திலாம் வந்து இதுல வந்து கதை வந்து கிடையவே கிடையாது. ஒரு மொஹல்லா அல்லது அந்த மொஹல்லாவை வந்து நீங்க வந்து நீங்க இருக்கக்கூடிய மொஹல்லா நினைச்சுக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுடைய ஒவ்வொரு மொஹல்லாவிலும் இந்த கலாச்சார சீரழி சீரழிவு, இந்த இயக்கவாதிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அவர்களால் எந்தெந்த பிரச்சனைகள் வந்து உளவியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் அமைப்பு ரீதியாகவும் நமக்கு எப்படிப்பட்ட வணக்க வழிபாடுகள் ரீதியாகவும் பண்பாட்டு ரீதியாகவும் எப்படிப்பட்ட சீரழிவுகள் வருதுங்கிறத அக்யூரேட்டா வந்து ஒவ்வொரு அத்தியாயத்திலும் மனசை வந்து பிரித்து மேய்ஞ்சிருப்பாப்புல. நாமே நேரடியாக சீன்ல இருந்தா நாம் வந்து ஒரு அத்து மனாவா இருந்து கொண்டு அப்துல் மனாஃபா இருந்து கொண்டு அங்கே சீனை வந்து நேரடியாக பார்க்குற மாதிரியே வந்து ஃபிர்தோஸ் ராஜகுமாரன் வந்து சொல்லியிருக்காரு. எழுத்து நட ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. அதில் அந்த மலுங்குஷான்னு சொன்னல, அவங்க வந்து கிபி ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதாவது ஆண்டு வாக்கில் வந்து அவங்க வந்து பல்வேறு வகையிலான அற்புதங்களை செய்தவர்கள் அப்படின்னு சொல்லி அவர்களுக்காக வந்து விழா எடுத்து உருசு எடுத்து ராத்தி போதி நேர்ச்சையெல்லாம் செய்கிறாங்க அப்படிங்கிறலாம் ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. ஒரு மௌலீதினுடைய நாளன்று அந்த பன்னிரெண்டாம் இரவன்று அந்த பகுதியில் நடக்கக்கூடிய ஒரு கொண்டாட்டமாக இருக்கட்டும், ஒரு தர்காவில் ஒரு அவுலியாவுக்கு உருஸ் எடுக்கக்கூடிய அந்த நாளினுடைய ஒரு கொண்டாட்டமாக இருக்கட்டும் சரி, நண்பர்களாக சேர்ந்து ஒரு சினிமாவுக்கு செல்லக்கூடிய ஒரு கொண்டாட்டமாக இருக்கட்டும் சரி, ஒரு சிறிய அளவிலான வியாபாரம் நடத்தக்கூடிய நடுத்தர வர்க்கத்தை விட கீழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு வர்க்கம் வியாபாரத்தில் இருந்தால் எப்படியெல்லாம் இருக்கும் என்பதாகட்டும் சரி, அவர்களுக்குண்டான வணக்க வழிபாடுகள், அவர்களுடைய குடும்பம், அவர்களுடைய வீட்டினுடைய அமைப்பு எப்படியெல்லாம் இருக்கிறது, அவர்களுக்குள்ளாக சிறிய சிறிய வஞ்சகம், துரோகம், சிறிய சிறிய பொறாமை, வேறு ஒன்றை நினைத்து இன்னொன்றில் ஒருவரை கோர்த்து விடுது, இப்படியாக ஒரு அற்புதமான ஒரு வாழ்வியலை வந்து அதுல வந்து நிறைய கொண்டு வந்திருப்பாரு. போகிற போக்குல இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருப்பாரு. அந்த கலவரம், கோவை அந்த கலவரத்தின அதை வந்து ரொம்ப பெருசா கொண்டு வந்திருக்க மாட்டாப்புல. இந்த கதையில லைட்டா சொல்லிட்டு தொட்டு வச்சுட்டு போயிடுவாப்புல. அந்த பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கும் போதும் கூட ஒரு நாலு பேர் வந்து பெரிய ஜுப்பா கரண்டிக்கு மேல கட்டின கைலியை கட்டிக்கிட்டு வந்து மக்களை வந்து தொழுகைக்கு வாங்க தொழுகைக்கு வாங்கன்னு சொல்லிட்டு அமை அழைக்கக்கூடிய ஒரு தப்லீக் அமைப்பு குறித்தும், அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய அந்த அமைப்பில் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தினுடைய ஒரு தகப்பன் ஒரு மகன், ஒரு வாப்பா ஒரு பையனுக்கு உண்டான உரையாடல், அந்த இருவருக்கும் உண்டான அந்த உறவு எந்த அளவுக்கு மோசமாக சித்தரிக்கப்படுதுன்றதெல்லாம் காட்டியிருப்பாங்க. ரொம்ப அற்புதமாக காட்டியிருப்பாங்க. அவர்கள் வந்து இருக்கக்கூடிய குடும்பம், வேலை எல்லாவற்றையும் விட்டு விட்டு ஜமாத் என்று சொல்லக்கூடிய மூன்று நாளோ அல்லது நாற்பது நாளோ வந்து ச எல்லா கடையெல்லாம் கடகண்ணியெல்லாம் அப்படியே போட்டுட்டு இவங்க அப்படியே கிளம்பிடுறாங்க அப்படிங்கிறத குறித்து ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப கடுமையாக வந்து சாடுறாங்க. அதை விரும்பக்கூடியவங்களும் இருக்காங்க, விரும்பாதவங்களும் இருக்காங்க அப்படிங்கிறதையும் விஷயத்துல வந்து சொல்றாரு. ஆனால் ஒட்டுமொத்தமாக இந்த கதையை பார்க்கின்ற பொழுது ஒரு இஸ்லாமிய மொஹல்லா அந்த பகுதியினுடைய ஒரு வாழ்வியல் தொண்ணூறுகளில் எப்படி இருந்தது, இயக்கங்கள் உள்ளே புகுந்த பிறகு அதனால் ஏற்படக்கூடிய சிதைவுகள், பண்பாட்டு சிதைவுகள், இது தமிழகமெங்கும் எப்படி பரவுவதற்கு இது காரணமாக இருந்ததுங்கிறத ரொம்ப ஆணித்தரமாக சொல்லியிருக்கு. அதுல வந்து அவங்கள மட்டுமே குறை சொல்லாமல் இந்த பக்கமாக சுன்னத் வல் ஜமாத் என்று சொல்லக்கூடிய நான்கு மதுஹபுகளை பின்பற்றக்கூடிய நான் நாற்பெரும் இமாம்கள் என்று சொல்லக்கூடிய ஹனஃபி, மாலிகி, ஷாஃபி, ஹன்பலி. இங்கே வந்து தமிழகத்தில் வந்து பெரும்பாலும் ஹனஃபி, ஷாஃபியை அந்த மதுஹபை ஃபாலோ பண்றவங்க இருக்கிறாங்க. அந்த அவர்கள் வந்து நிர்வகிக்கக்கூடிய பள்ளிகளில் அவர்கள் என்னென்ன நிர்வாக சீர்கேடுகள் எல்லாம் செய்கிறாங்க, எப்படிப்பட்ட ஊழல்களை எல்லாம் செய்கிறாங்க, அதை எதிர்த்து கேட்கும்போது அதை அவங்க எப்படியெல்லாம் வந்து தடுக்கிறாங்க, எப்படியெல்லாம் மடைமாற்றம் செய்கிறாங்க, அவங்க அவ்வளவு கடுமையான கடும் போக்குவரத்தை வந்து தாங்களாக அது ஒரு குடும்பமே வந்து அந்த பள்ளிவாசலுடைய சொத்துக்களை அபகரித்து வாழ்கின்ற வாழ்கிறது அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை வந்து அவர் ரொம்ப அழகா சொல்றாங்க. இதை ஒரு சிலர் எதிர்த்து கேட்கின்ற பொழுது அந்த சமயத்துல துளிர்விட்ட இந்த அமைப்புகள் அவர்களோடு சேர்ந்துகின்ற சேருகின்ற பொழுது இவர்கள் அதை வைத்து கொண்டு வளர்ந்து கொள்கிறார்கள். அதாவது மஹல்லாவுக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனையை மையப்படுத்திட்டு இவங்க போய் அதுல போய் குளிர் காஞ்சு தங்களுடைய இயக்கங்களை வளர்த்துக்கிட்டாங்க. நிறைய இடத்துல வந்து அவங்க வந்து ஹதீஸ்ல அப்படி இருக்குதா, ஹதீஸ்ல இப்படி இருக்குதான்னு சொல்லி நிறைய கேள்வி வைக்கிறாங்க. அவுலியான்றது கிடையாது, ஷிர்கு அப்படின்ற எல்லாமே சொல்றாங்க. ஆனா இவர்கள் ஒரு அமைப்பாக வந்த பிறகு அந்த அமைப்பினுடைய தலைவர்களை வானளவாக புகழ்கிறார்கள். இது ஷிர்கு இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அடுத்ததாக வந்து மௌலிது ஓதிட்டு ஃபாத்திஹா ஓதிட்டு வந்து காசு வாங்குறாங்க முல்லாக்கள், ஆலிம்கள், கா அஜரத்துமார்கள் காசு வாங்குறா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இவர்கள் வந்து அதுபோல வந்து மீலாதுல்லா நடத்தக்கூடாது, வசூல் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஆனா இவர்கள் மாநாடு, கூட்டம், கொடி கொடி பிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு இவர்களெல்லாம் பெரிய அளவுல வந்து காசு வாங்கி பெரிய அளவுல விவாதம் பண்றாங்க. விவாதம் பண்ணி அதை கேசட்டா சேல்ஸ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய அளவுல வந்து ஒரு மல்டி பிசினஸ்காரங்களா மாறி பெரிய அளவுல வந்து பணம் கொளிச்சவர்களாக ஆகிவிட்டாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு இந்த நூலை வாசிக்க வாசிக்க வந்து நௌஷாத் பாக்கி வந்து நிறைய அவங்கள சாடிக்கிட்டே இருப்பார். சமீபத்துல முகநூல்ல பாத்தீங்கன்னாக்கா தெரியும், அவருடைய பதிவுகள் ஃபுல்லாமே அந்த போலி தௌஹீதுவாதிகளை பத்தி ரொம்ப கடுமையா சாடுவார். அதை மாதிரி இவர் வந்து ஃபிர்தௌஸ் ராஜகுமார் அவ்வளவு யதார்த்தமான போக்கில வந்து அவ்வளவு கோபத்தையும் அதில் வந்து ஒரு அத்துமனா என்று சொல்லக்கூடிய ஒரு கேரக்டர் வழியாக அவர் அவ்வளவு அழகா வந்து கடத்தியிருக்காப்புல. பிரச்சார நெருடி வந்து ஒரு சில இடங்கள்ல அடிக்கிற மாதிரி தெரியுது. ஆனா பெரும்பாலும் இருநூத்தி எழுபது பக்கத்துல இருந்து ஒரு சில இடங்கள் அப்படி தெரிஞ்சாலும் கூட பெரும்பாலும் வந்து இப்படி ஒரு இயக்கம் வந்து எவ்வளவு மோசமானவர்கள், இதனால் சமூகத்திற்கு எவ்வளவு பெரிய சீர்கேடுகள் வந்தது அப்படிங்கிறத அவ்வளவு அழுத்தமாக வந்து இந்த நூல்ல வந்து ஃபிர்தௌஸ் ராஜகுமாரன் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. நிறைய இடங்கள்ல வந்து பல்லிய பல விஷய விஷயங்களை வந்து பிடிச்சிருக்கிறாப்புல. அதே மாதிரி வந்து நாகூர் ஹனீஃபாவினுடைய பாடல்கள் வந்து ஷிருக்குன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதனால அந்த நாகூர் ஹனீஃபாவினுடைய பாடல்கள் மூலமாக எவ்வளவு மக்கள் வந்து இஸ்லாத்தை புரிஞ்சிருக்கிறாங்க, இஸ்லாத்தில் வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத போடுறாங்க. ஒரு குடும்பத்துல வந்து ஒரு திருமணம் எப்படி நடக்கும், ஒரு இஸ்லாமிய குடும்பத்துல ஒரு திருமணம் எப்படி நடக்கும், ஒரு மார்க்க கல்யாணம் என்று சொல்லக்கூடிய சுன்னத், அந்த ஹத்னா பண்றது, அந்த வைபோகம் எப்படியெல்லாம் நடக்கும், அதற்கு என்னவெல்லாம் செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அவ்வளவு அற்புதமாக வந்து சொல்லிக்கிட்டே வந்து போறாங்க. ஆனா வந்து இந்த ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து குழப்பவாதிகள் அப்படிங்கிறவங்க வந்து எவ்வளவு மோசமானவங்களா இருந்திருக்கிறாங்கன்றது அது வாசிக்க வாசிக்க அவர்கள் மேல் உண்டான ஒரு வெறுப்பு வந்து நமக்கு ரொம்ப அதிகமா வருது. ஏன்னாக்கா வந்து அவங்க வந்து இப்போதைக்கு அவங்களுடைய சூழ்நிலையை பார்க்கணும். எண்பதுக்கு பின்னாடியிலிருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் ஒரு முப்பது நாற்பது வருஷங்கள்ல இப்பொழுது அவர்கள் எத்தனை அமைப்புகளாக எத்தனை இயக்கங்களாக பிரிஞ்சிருக்கிறாங்க. பிரிஞ்சவங்க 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 மேல உள்ளவங்களை குத்தம் சொல்றது, இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களாக இருந்தவங்களாம் இப்ப பெரிய அளவில் அவங்க இருக்கிறது, அவங்களுக்கு கீழே இருந்தவங்க இன்னொரு அமைப்பை உருவாக்குறது, கட்சியை உருவாக்குறது, ஒன்றெண்டு சீட்டுக்காக வந்து பல்வேறு வகையிலான ஒரு கட்சிகளோடு போய் சேர்ந்துக்கிட்டு ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு வந்து நாக்க தொங்க போட்டுக்கிறதுன்ற மாதிரி அவ்வளவு அற்புதமாக வந்து இந்த நூலில் வந்து எழுதியிருக்கிறாரு. ஒரு இயக்கங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்குண்டான ஒரு அற்புதமான ஒரு நூலாகவும், ஒரு ஜமாத்து எப்படி இருக்குது, ஜமாத் உறுப்பினர் ஆகிறதுக்கு உண்டான தகுதின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல சொல்கிறார். ரொம்ப அற்புதமாக இருக்கும். அங்கே ஜமாத்து நிரு பள்ளிவாசலுடைய நிர்வாகத்தில் ஃபார்ம் இருக்கும். அந்த ஃபார்மில் வந்து அந்த அந்த பகுதியில் குடி வந்துட்டாங்கனாக்கா அல்லது அந்த பகுதியில் இருக்கிறவங்க தங்களுடைய பெயர், குடும்பத்தினுடைய முறைகள், தொழில் எல்லாம் போட்டு தங்களுடைய ஃபோட்டோலாம் ஒட்டி ஜமாத்தில் வந்து உறுப்பினர் ஆகிறது அப்படிங்கிற குறித்து உண்டான ஒரு ஜமாத்துக்கு உண்டான ஃபார்ம்லாம் ஒரு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. கடைசியாக வந்து நம்ம ஃபிர்தௌஸ் ராஜகுமாரனை பற்றி உண்டான ஒரு குறிப்பும் போட்டிருக்கிறாங்க. அவங்க பேர் வந்து ஹெச் நசீர். அவங்க பேர் டிராயிங் என்னது டிராயிங் ஆஃபீஸராக இருந்து தமிழ்நாடு வாட்டர் அதில் போர்டில் வந்து பணிபுரி பணிபுரிஞ்சு வந்து ஓய்வு பெற்றிருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுலேருந்து அவர் வந்து எழுதிக்கிட்டு வர்றாரு. பல்வேறு விதமான பரிசுகளையும் வந்து அவர் வந்து விருதுகளையும் வந்து இவர் வந்து வாங்கியிருக்கிறாரு. நகரமே ஊளையிடும் பாலைவனம் போல, போன்சாய் மரங்கள், கரைபடிந்த காலம், கர்வம் பிடித்தவன் கதை என்று இதுவரை நான்கு சிறுகதை தொகுப்புகள் இவருக்கு வந்து வந்திருக்குது. அடுத்ததாக தற்பொழுது வந்து சாயங்காலத்து பறவைகள்ன்ட்டு ஒரு ஒரு நாவல் எழுதியிருக்கிறார். ரணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இலக்கிய சோலை வெளியீடாக வந்திருக்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து மொஹல்லாவாசிகளின் கதை அப்படின்ட்டு இப்போ வந்து சமூக உயிரோட்டம் மாத இதழில் வந்து தொடர்புடைய எழுதிட்டு இருக்கிறார். ரொம்ப அற்புதமான எழுத்து. அனைவரும் வந்து வாங்கி ஒரு மொஹல்லாவை பற்றி உண்டான கதைகளை தெரிந்து கொள்வதற்கு உண்டான ஒரு வாய்ப்பாக இருக்கும். எழுத்து பிரசுரம் வெளியிட்டிருக்கிறாங்க. அவர்களுடைய தொடர்பு எண் எண்பத்தி ஒன்பது இருபத்தி ஐந்து ஜீரோ ஆறு பத்தொன்பது தொண்ணூற்றி ஒன்பது. இந்த நம்பருக்கு அழைச்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து நூல் கிடைக்கும். அல்லது வந்து புத்தக கண்காட்சியில் வந்து நிறையா போட்டிருக்கிறாங்க, போய் வந்து வாங்கிக்கலாம். எழுபத்தி மூன்றாவது கூட்டத்தினர் ஃபிர்தௌஸ் ராஜகுமாரன் எழுத்தாளருடைய அவருடைய நாவல். மீண்டும் ஒரு நல்ல நூலோடு உங்களை சந்திக்கிறேன். உங்களிடத்திலிருந்து விடை பெறுவது அப்துல் அசீஸ் ஆலிம் அல் வாஹிதி. அஸ்ஸலாமு அலைக்கும்.